இப்போ உள்ள காலத்தில் சீக்கிரமாக தூங்குறதும் கிடையாது, அதே மாதிரி சீக்கிரமாக எந்திரிக்கிறதும் கிடையாது. ஒருவேளை அப்படியே சீக்கிரமாக எந்திரிச்சா கூட எதுக்கு டெய்லி சீக்கிரமாக எந்திரிக்கணும்? காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு என்னத்தை கண்டோம்? டெய்லி எந்திரிக்கிறோம், டெய்லி சமைக்கிறோம், சாப்பிட்றோம், வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறோம், அப்படியே தான் நம்ம வேலை வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் தான் என்ன நம்ம தூங்கி தான் பார்ப்போமே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான வீடியோ தாங்க. இல்லை எனக்கு அந்தளவுக்கு பெருசாக வேலை எதுவும் இல்லை, வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், அதை முடிச்சுட்டு நான் ஃப்ரீயாக தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நான் என்ன உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, தூங்கி எந்திரிச்ச உடனே காலையில் நம்ம பண்ணக்கூடாத ஆறு தவறுகளை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் காலையில் வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டே உங்கள் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் பட்டன் ஃபோன் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் ஃபோன் வர்றதுக்கும் ஃபோன் பேசுகிறதுக்கும் சரியாக இருந்துச்சுங்க. நம்ம ஃபோன் வந்தால் மட்டும்தான் ஃபோனை எடுத்து பார்ப்போம். அதை தவிர்த்து நம்மளோட ரெகுலர் வேலை என்னவாக இருந்துச்சோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துச்சு. இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த உடனே வீட்டுக்கு ஒரு ஃபோன் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க இருந்துச்சுன்னா ஆள் ஆளுக்கு தனித்தனி ஃபோனை வச்சுக்கிட்டு தனித்தனியாக வந்து வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிச்சது. இந்த காலை பொழுதை நம்ம ஃபோனில் எப்படி கழிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய ஆப் வந்துருந்துச்சு. அதில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது இல்லை ஸ்டேட்டஸ் பார்க்குறது அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருந்துச்சு. நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறது கூட ஒரு டைம் எடுத்துக்கிடுங்க, அதில் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. யார் எப்படி ஸ்டேட்டஸ் வச்சுருக்கா, எல்லாரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அது ஒரு அடிக்ஷனாக மாறிக்கிட்டு இருந்துச்சு. அதை விட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நான் சோகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் சோகமான ஸ்டேட்டஸ் வைக்கணும். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் உட்காந்து எந்த ஸ்டேட்டஸ் தேடுறது, என்ன வைக்கணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் பார்த்தீங்கன்னா பயங்கர மோட்டிவேஷனாக வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அது மாதிரி மோட்டிவேஷன் நம்மளோட ஸ்டேட்டஸில் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த ஸ்டேட்டஸை தேடுற ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கூட ஆகும் மேபி. அந்த டைமில் நம்மளோட மோ சோம்பேறித்தனம் தான் அங்கே அதிகமாக இருந்துச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே தான் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா மதிய நேரம் மற்ற நேரத்தில் வந்து மற்ற விஷயங்களை நம்மளோட கான்சன்ட்ரேட் இருந்துச்சு. இந்த காலையில் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுல ஒரு காரணத்தினாலேயே நம்மளோட நேர பொழுதை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் இப்போ என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள காலத்தில் நிறைய சோசியல் மீடியா வந்துருச்சா, ஆள் ஆளுக்கு நிறைய விஷயங்களை வந்து பார்த்துட்ருக்குறோம். எந்த விஷயம் நமக்கு தேவை, எந்த விஷயம் நமக்கு தேவை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ உள்ள காலத்தில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதை விட ஒரு படி மேலே போயிட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே புள்ள குட்டிங்களாம் இருக்காங்களா, புருஷன் என்ன பண்ணாப்புல, சாப்பிட்டாப்புல, வேலைக்கு போனாப்புல, தூங்கி எந்திரிச்சாப்புல அப்படிலாம் பார்க்கறது கிடையாது.
நேராக எந்திரிச்ச உடனே என் ஃபோன் எங்கே இருக்குது, என் ஃபோனுக்கு சார்ஜ் இருக்குதா, என் ஃபோனை சார்ஜ் போட்டு நான் தூங்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள ஒரு மெம்பருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்போமோ அதை விட ஒரு படி மேலே நம்மளோட மொபைலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்துட்ருக்க எத்தனையோ பேர் இருப்பீங்க, பார்த்துட்ருக்கவங்க சொல்லுங்கள், காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நான் என் மொபைலை பார்க்கவே மாட்டேன், நேராக எந்திரிச்சு என்னோடய வேலை எதுவோ அதை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லி. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் தயவு செஞ்சு மொபைல் ஃபோனை மட்டும் பார்க்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது நம்மளை அடிக்ஷன் பண்ணி அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஏன் ரெண்டு மணி நேரம் கூட நம்மளோட காலை பொழுதை அங்கே வேஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்து சீக்கிரமாக ஏன் எந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து டெய்லி தானே அந்த வேலையை பார்க்குறேன், இன்றைக்கி எனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி இருக்காமல் ஒவ்வொரு நாளுக்கான வேலையை நீங்கள் தான் உங்களுக்கானதை வகுத்து வச்சுக்கிடணுங்க. நான் காலையில் எந்திரிச்சு இந்த வேலை பண்ண போகிறேன், இந்த டைமில் நான் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசான ஒரு விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஈடுபட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் தான் இருக்கிற, நான் என்னத்தை செஞ்சிட போகிறேன் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இல்லை குழந்தைங்களுக்கு தேவையான பண்டம் அந்த மாதிரி ஏதாவது வந்து வீட்டில் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாள் முடிவு பண்ணுங்கள், நான் இன்றைக்கி இது பண்ண போகிறேன், நாளைக்கு இது பண்ண போகிறேன், இன்றைக்கி வந்து நான் என்னோடய கபோர்டில் இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடித்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எந்திக்கும் போது ஒரு ஒரு குறிக்கோளை செட் பண்ணிக்கோங்க. அதாவது குறிக்கோள் வந்து இல்லாதவங்க மனுஷங்களே கிடையாதுங்க. நான் சொல்கிறது வந்து பெரிய பெரிய குறிக்கோள், நான் எங்கெங்க போக போகிறேன், வீட்டில் இருக்கவங்களுக்கு என்னங்க குறிக்கோள் அப்படின்னு நினைக்காம நான் வந்து சொல்கிறது சின்ன சின்ன குறிக்கோள் தாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி நான் வந்து என்னோடய பீரோவில் இருக்க துணியெல்லாம் எடுத்து அயனிங் பண்ணி வைக்க போகிறேன், என்னோடய சாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன், இன்றைக்கி இந்த வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே ஒரு வேலை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அதுக்காக நம்ம சீக்கிரம் எந்திக்கணும், அதுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கே தோண ஆரம்பிக்கும். காலையில் எந்திரிச்சு எப்போதும் போல் ரெகுலராக தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம எந்திரிக்க மாட்டோம், வேலை செஞ்சுக்க விருப்பமும் வராது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க முன்னாடி, நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கோ நம்மளோட வாழ்க்கை அப்படி மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, ஆனால் என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குங்க. நம்ம ஒரு எதிர்மறையான விஷயத்த சொன்னாலோ இல்லை நேர்மறையான விஷயத்த சொன்னாலோ நம்ம வீட்டில் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே சரி, நம்ம வீட்டில் ஒரு தேவதை இருப்பாங்க, அவங்க வந்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நம்ம எதிர்மறையான விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது நம்ம நேர்மறையாக சொன்னால் கூட அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை பொறுத்து நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல வந்து எதிர்மறையாக பேசியிருந்தாலோ இல்லை இல்லை அது அப்படி கிடையாது, எனக்கு இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து திரும்ப சொல்லிப்பேன். ஏன்னா அந்த தேவதை வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களுமே உங்கள் வீட்லேயும் சரி உங்கள் குடும்பத்துலேயும் சரி நீங்கள் வந்து எப்போதுமே நேர்மறையான சிந்தனையோடு இருங்க. அந்த தேவதை இருக்கிறாங்களா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து நமக்கான ஒரு விஷயம் வந்து நேர்மறையாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரொட்டீனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன், தூங்கி எந்திரிச்ச உடனே எனக்கான வேலை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து ஒரு ரொட்டீனை தயார் பண்ணிக்கிடணுங்க. ரொட்டீன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு நான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து இருக்கக்கூடிய டைமில் நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாங்க. நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான நம்மளோட வருமானத்துக்கு ஏற்பயான தொழில்களை நம்ம கற்றுக்கிடலாம். இதுக்காக என்னால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, எனக்கு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம குழந்தைங்களையும் டேக் கேர் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருந்தே கற்றுக்கக்கூடிய நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வந்துருச்சுங்க. இப்போல்லாம் வந்து நம்மளோட சோசியல் மீடியாவை திறந்தாலே நீங்கள் என்ன கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாமே வீடியோவாக போட்டு வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்து புதுசு புதுசாக கற்றுக்கோங்க. எத்தனையோ பேர் வந்து மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன்னு சொன்னேன்ல, அது இந்த கொஸ்டின் தாங்க. நீங்கள் எல்லாரும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. எந்தெந்த மாதிரி உங்கள் மொபைல் ஃபோனை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுற மாதிரி எந்த விஷயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். மொ மொபைல் ஃபோன் பார்க்குறவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the video என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான். இப்போது most of the video entertainment கிடையாதுங்க. மோஸ்ட் ஆஃப் the time உங்களோட வாழ்க்கைக்கு தேவையில்லாத நேரமாக தான் பயன்படுத்துகிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக புது புது விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மொபைல் பயன்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கற்றல் வந்து அந்த மொபைல் மூலமாக நடக்கணும். ஒரு டைலரிங் கோர்ஸ் இருக்கட்டும், ஒரு ஆரி ஒர்க் கிளாஸாக இருக்கட்டும், ஒரு இங்கிலீஷ் லேர்னிங்காக இருக்கட்டும், உங்கள் லைஃபுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும்ல. இல்லை ஒரு வீடை எப்படி டெக்கரேட்டாக வச்சுக்கணும், ஒரு வீடை எப்படி அலங்கரித்து வச்சுக்கணும், ஒரு கிச்சனை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதை மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ கூட வேஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். இது கூட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வேஸ்ட்டு கிடையாதுங்க. அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை பாருங்கள். தேவையில்லாத ரீல்ஸ் பார்க்குறதோ தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதோ வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்தை அதிகமாக நம்ம கவனம் செலுத்தணுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே தான் இதுக்கான நேரம் அமையும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன். காலையில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு இப்போ நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாலரைக்கு எந்திரிச்சு நம்மளோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நமக்கான வேலை அப்படின்னு சொல்லி காலையில் தான் நமக்கான ஒரு வேலையை செய்ய முடியும். அதுவும் ரொம்ப அமைதியான அந்த நேரத்தில். காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணலாம், எனக்கு தான் ஒரு வேலை இல்லையே, நான் சீக்கிரமாக எந்திரிச்சு என்ன பண்ண போகிறேன்? உங்கள் உடம்புக்கான வேலையை பாருங்கள், உங்கள் ஆரோக்கியத்துக்கான வேலையை பாருங்கள். காலையில் எந்திரிச்சு நல்லா ஹாட் வாட்டர் போட்டு குடிச்சிட்டு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். வந்த உடனே நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு சாமி கும்பிடுங்க. மத மதத்தை நல்லா பின்பற்றுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்திரிச்ச உடனேயே ஒரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்றது தப்பே கிடையாதுங்க. அது நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நம்ம எல்லாருமே காலங்காத்தால சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நம்மளோட அந்த டேவை ஃபுல்லாக மாற்றுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் காலையில் எந்திரிச்சு மொபைல் பார்த்துக்கிட்டு அப்படியே சோஃபாவில் படுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக உங்களோட வேலைகள் வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிட்டீங்க உங்களை அப்படின்னு சொன்னால் உங்களோட நாளை வந்து அது அதிகமாக நல்லா வச்சுக்கிடுங்க. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே நான் சொன்ன இந்த தவறுகள் எல்லாமே பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து காலையில் நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்தக்குள்ளேயும் நான் வந்து சமைக்கணும். இன்றைக்கான லஞ்ச் நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த வேலையெல்லாம் நான் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் ஹவர் ஆச்சுங்க. காலையில் நம்ம எந்திரிச்சு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சுறுசுறுப்பான வேலையும் அந்த நாளோட ஒரு சின்ன தொடக்கம் தான். அந்த நாள் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம காலை பொழுதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இன்றைக்கி என்னோட நாள் ரொம்பவே சுறுசுறுப்பாக தான் போய்கிட்டு இருக்கு. உங்களோட நாள் எப்படி போகுதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க.